உயரம் தீண்டு எம் உயிர் தமிழே, இமயம் தாண்டு எம் தாய் தமிழே, பல மொழி மேகங்கள் பிரசவித்த எம் தாய் கடலே, பல கிளை கலைகளை பரப்பிய எங்கள் தேன் மரமே, எம் தாய்மொழியே, தேன் மரமே எங்கள் தாய்மொழியே. உயரம் தீண்டு எம் உயிர் தமிழே, இமயம் தாண்டு எம் தாய் தமிழே, பல மொழி மேகங்கள் பிரசவித்த எம் தாய் கடலே.
I am doing what I can. என்னால் முடிந்ததை நான் செய்வேன் என்ற உறுதிப்பாடை நாம் அனைவரும் எடுத்து இந்த சுற்றுச்சூழலை காத்து உயிர் வாழ தகுதியான ஒரே கோளான பூமியை காப்பாற்றுவோம்.
தாகம் எடுத்தால் தண்ணீர் அருந்துகிறோம், பசி எடுக்கும் போதெல்லாம் சாப்பிடுகிறோம். தாகம் எடுத்தால் தண்ணீர் அருந்துகிறோம், பசி எடுக்கும் போதெல்லாம் சாப்பிடுகிறோம் அன்றாடம். அதுபோல தான் சொல்கிறேன், படிப்பு என்பதும் ஒரு பசியாக உணர வேண்டும். அதுக்கு பேர் அறிவு பசி. வாசிக்காத நாட்கள் எல்லாம் சுவாசிக்காத நாட்கள். இப்ப நான் சொன்னதை சிம்பிளா நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா தலைமை ஏற்கக்கூடிய ஒரு பொறுப்பினை இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் நீங்கள் பெற்று விடுவீர்கள்.
ஒரு போன்சாய் மரமும் அதை எப்படி பாதுகாப்பது என்கிற அறிவுரையும் தருகிற ஒரே புத்தக கண்காட்சி இதுவாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். விருதுநகரில் சாப்பாட்டுக்கு குறையே இல்லை. பரோட்டாவை வடை மாதிரி பொரிச்ச முதல் ஊர் விருதுநகர் தான். ஆனால் எனக்கு தெரிய இலக்கியங்களிலே மிகுந்த புலமை உள்ள ஒரு மாவட்ட ஆட்சியர் என்றால் அவர் இவர் மட்டும்தான். தமிழ் மட்டுமே கற்று தமிழ் பேராசிரியர்களாக, ஆசிரியர்களாக, புலவர்களாக இருக்கிறவர்கள் செய்வதை விட பல மடங்கு சிறப்பாக நம்முடைய ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் அன்றைக்கு பேசியிருக்கிறார். இயற்கை எதையோ சொல்லிக்கொண்டே இருக்கிறது, அது சரியாக இல்லை என்பதை சொல்லுகிறது. எனக்கு வராது என்று எண்ண வேண்டாம், இப்போதே எல்லாரும் விழித்து கொண்டால் சுற்றுச்சூழலை நாம் பாதுகாக்கலாம் என்கிற ஒரு செய்தியை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பட்டிமன்றம் என்பது இன்னொரு வகுப்பறை, இரவு நேர பல்கலைக்கழகம் என்று அந்த காலத்தில் சொன்னாங்க.
ஒரு சமூகம் இயங்குவதற்கான ஒரே திருவிழா நம் புத்தக திருவிழா மட்டுமே.
மரபை போற்றுகிறவர்கள் ஆண்கள்தான். அவர்கள் 7000 வார்த்தை தான் பேசுவார்கள்.
ம்
பெண்கள் 20,000 வார்த்தைகள் பேசுகிறார்கள். நாங்க 20,000 வார்த்தை பேசினாலும் யாருக்கும் ஒரு பாதகம் இல்லை.
ம் இல்லை இல்லை, மாமியாருக்கு மட்டும்தான்.
ஆண்கள் அமைதியாக இருப்பதால் தான் குடும்பம் கோயிலாக இருக்கிறது.
பாரம்பரியத்தை காத்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள் ஆண்களை விட பெண்களே.
நாம் சிலவற்றை மறந்து விடாமல் இருப்பதற்கு நினைவூட்டல் செய்து கொண்டே இருக்கிற ஒரு ஜீவன் உண்டென்றால் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற பெண்தான் அது.